அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம பேட்டர்ன்ஸு வச்சு எப்படி நம்ம ஒரு ஜாக்கெட் வெட்டுறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த ஜாக்கெட் பிட்டு நம்ம எப்பவும் போல் விரித்து போட்டுக்கலாம். விரித்து போட்டுட்டு இந்த பார்த்தீங்கன்னா பேட்டர்ன், அதாவது ஸ்லீவ் வச்சுருக்கேன். ஸ்லீவ் பேட்டர்னை வச்சு நம்ம எப்படி வெட்டலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை நான் அப்படியே பதிச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி எங்கெங்கே அர்க்காத் பண்ணியிருக்கோ அந்த இடத்துல எல்லாம் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த டாட்டும் இந்த டாட்டும் எதுக்கு நான் வைக்கிறேன்னா, இந்த ரெண்டு அர்க்காத்துமே வந்து ஆம்கோல்ட்டு, அதனால் அதை மார்க் பண்ணிக்கிறேன். இதுதான் ஆம்கோல்ட்டு அப்படிங்கிறதுக்கு மார்க் பண்ணிக்கிட்டாச்சு. இது எதுக்கு அப்படின்னா, இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு, ஒரு ஸ்லீவுக்கு, அதனால் அதை பேக்குக்கு நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். இது நம்ம ஒரு இன்ச்சு நான் எதுக்கு ஏற்றி வச்சு மார்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு இன்ச்சு உள்ளாக்க துணி கொடுத்து பெரட்டுறதுக்கு நம்ம வச்சுக்கலாம். இல்லை ஹைட்டு இதே போதும் அப்படிங்கிறவங்க இதை அப்படியே பதிச்சு நம்ம ஹைட் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து ஹைட்டு இது ஓகேங்கிறதுனால ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வேணுங்கிறதுனால நான் ஏற்றி ஒரு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே எடுத்து இப்போ வெட்டிக்கலாம். இப்போ மார்க் பண்ணதை நம்ம ஸ்லீவை நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இலை வெட்டுக்கு நம்ம தனியாக வெட்டி எடுக்க வேண்டியது அவசியம் இல்லை. இங்கே நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, சென்டருக்கு நம்ம அர்க்காத்து பண்ணிக்கலாம். எதுக்குன்னா இதுதான் சென்டர் அப்படிங்கிறதுக்கு. இங்கே நம்ம மார்க் பண்ண இடம் தையல் நம்ம முடிக்கிறதுக்குண்டான இடம், இந்த சைடும் இந்த சைடும். அதனால் நம்ம வெட்டி எடுத்துக்கிட்டோம். ஸ்லீவே இப்போ நம்ம கையில் ரெடியாக இருக்குது. இது வந்து இலை வெட்டு வெட்டி மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அது அதாவது ஃப்ரண்ட்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி நம்ம வெட்டிக்கிட்டோம். இது வந்து ஸ்லீவ் வெட்டியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பக்கம் க்ளோஸ் பக்கம் நம்ம பக்கம் வச்சுக்கணும். க்ளோஸ் பண்ணி துணியை எப்போவுமே ஓப்பன் சைடு ஆப்போசிட் சைடாக தான் இருக்கணும். பேக் சைடு பேட்டர்ன், இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா பேக் சைடு பேட்டர்ன். இதை விட ஹைட்டு வேணுங்கிறவங்க ஒரு துணியை மடக்கிற அளவுக்கு நம்ம இடம் விட்டுக்கலாம். இதே ஹைட் போதுங்கிறவங்க இதை அப்படியே பதிச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நான் அப்படியே பதிச்சு மார்க் பண்ணுறேன். இங்கே நம்ம அர்க்காத்து பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த அர்க்காத்தும் கீழே இருக்கிற அர்க்காத்தும் தையல் ஆரம்பித்து இங்கே முடித்து தைக்கிறதுக்கு அது உள்பட நான் அடையாளம் போட்டே உங்களுக்கு நான் வெட்டி தான் பேட்டர்ன் ரெடி பண்ணியிருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா ஷோல்டருக்கு நம்ம தையலுக்குன்னு இடம் விட தேவையில்லை. ஏன்னாக்கா தையலுக்கு ஆல்ரெடி நான் விட்டே தான் பேட்டர்ன் ரெடி பண்ணியிருக்கேன். ஹைட்டு, கழுத்தோட ஹைட்டு நான் 1.5 இன்ச்சு மேலே ஏற்றி நான் மார்க் பண்ணி வெட்டிக்கிறேன்.
Pattern back side pattern ready பண்ணிட்டோம். பேக் சைடு பேட்டர்னை வச்சு நம்ம என்ன பண்ணோம், அப்படியே பதிச்சு நம்ம அளவு எடுத்துக்கிட்டோம். இதை நான் அர்க்காத் பண்ணிக்கிறேன் அப்படின்னா இங்கே மார்க் போட்டிருந்தேன் இல்லையா, அது எதுக்குன்னா இங்கே ஆரம்பித்து தையல் இங்கே முடிக்கணுங்கிறதுக்காண்டி போட்டு அர்க்காத்து. நம்ம சென்டர் டாட்டு இங்கே எப்பவும் போல் நம்ம எடுத்துக்கலாம். அந்த சென்டர் டாட் போடுறதுக்கு சேர்த்தும் நான் இங்கே அர்க்காத் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது சென்டர் டாட் எடுக்கிறதுக்காண்டி போட்ட அர்க்காத்து. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எடுத்துப்போம். ஃப்ரண்ட் பீஸு எந்த அளவுக்கு பீஸ் லெஸ் ஆகாமல் இருக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம இடம் விட்டு நம்ம வச்சுக்கிட்டோன்னா தான் கிராஸ் பீஸ் நம்மளுக்கு துணி ஒதுங்கும். இதை நான் அப்படியே பதிச்சு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டது இதுதான் மெயின் டாட்டு, சென்டர் டாட்டு. இதில் நம்ம இப்படி பிடிச்சிக்குவோம் இல்லையா, டாட்டு பிடிச்சோம்னா அதுக்காண்டி நம்ம எடுத்துக்கிட்ட டாட்டு தான் இது. சென்டர் டாட்டுக்கு நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இந்த டாட் பார்த்திங்கன்னா சைடு, இது பார்த்திங்கன்னா கிராஸ் டாட்டு. இதுதான் நம்மளுக்கு main dot, cross dot, side dot. சரியா? இந்த டாட்டை நம்ம அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இந்த டாட்டுக்கு வந்து நீங்கள் பென்சிலில் வச்சு முள்ளாக்கு மார்க் பண்ணிக்கிட்டால் எங்கே ஆரம்பித்து எங்கே முடிக்கலாங்கிறது உள்பட நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணிக்க முடியும். இந்த ரெண்டு டாட் எடுத்து அதை வச்சு இங்கே மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த மார்க் பண்ணதை நம்ம அதை மார்க் பண்ணி தேர்ட் டாட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம இதை ஒன்றுமே பண்ண வேணாம், இதை அப்படியே பதிச்சு நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இதே டாட் பேக் சைட்லேயும் வரணுங்கிறதுனால நான் இங்கே அர்க்காத்து பண்ணிக்கிறேன். 3 டாட்டுக்கு நேராக நான் அர்க்காத்து பண்ணதை வச்சு பேக் சைடு நம்ம 3 டாட்டு நம்ம ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான். ஃப்ரண்ட்டு பேட்டர்ன் வச்சு நம்ம ஃப்ரண்ட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸ் இடுப்பு பட்டி எடுக்கணும் இல்லையா? இடுப்பு பட்டியை பார்த்தீங்கன்னா இதையும் நான் அப்படியே பதிச்சு இப்போ மார்க் பண்ணிக்கிறேன். ஹைட் போனது போக லெஸ் பண்ணிக்கலாம். இதுதான் ஃப்ரண்ட்டுங்கிறதுக்கு நான் இங்கே ஒரு அர்க்காத்து பண்ணிக்கிறேன். இதுதான் ஃப்ரண்ட்டு, அதாவது இப்படி முன்னாடி வர்றது ஜாக்கெட்டில். இதுவும் இந்த சைடும் இந்த சைடும் அப்படி முன்னாடி வரலாம், இப்படி வர்றதுக்காண்டி உள்ளது. சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் வச்சு நம்ம ஒரு ப்ளவுஸ் பீஸை ஒரு 5 மினிட்ஸ் கடையில் நம்ம வெட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ நீங்களே பார்த்தீங்க, இது கிராஸ் பீஸு, இது ஃப்ரண்ட் பேட்டர்ன் வச்சு ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். பேக் சைட் பேட்டர்ன் வச்சு பேக் சைட் பீஸ் வெட்டி எடுத்துக்கிட்டோம். இது ஸ்லீவ் பேட்டர்ன் வச்சு ஸ்லீவ் வெட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு 5 மினிட்ஸில் ஒரு ஜாக்கெட் பிட்டை நம்ம வெட்டி எடுத்துக்கிட்டோம். சரியா? அதனால் யாருமே நீங்களும் தைக்கவே தெரியாதவங்க, வெட்ட தெரியவே தெரியாதவங்க இதை ஈஸியாக யூஸ் பண்ணி ஒரு ப்ளவுஸை உங்கள் ப்ளவுஸை நீங்களே வெட்டி தைச்சி போட்டுக்கலாம். அதுக்கான ரெடி பண்ண பேட்டர்ன் தான் இந்த பேட்டர்ன். பார்த்தீங்கன்னா உட்டில் ரெடி பண்ண பேட்டர்னு. இதை நம்பி தாராளமாக நீங்கள் வாங்கலாம். ஒன்ஸ் வாங்கினீங்கன்னா நல்ல லைஃப் கொடுக்கும் அந்த பேட்டர்னு. யூடியூப் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் போட்டுடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திட்டிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இதை மறக்காமல் எனக்கு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வேணுங்கிறவங்க என் இன்ஸ்டா ஐடியை கான்டாக்ட் பண்ணி என்கிட்ட ஃபாலோ பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வேணுங்கிறவங்க எப்போ வேணுமானாலும் என்னை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். Thank you.